ஒரு சிறுவனின் கனவில் ஆரம்பமானது ஒரு மகத்தான பயணம். சோதனைகளின் வழியே ஒரு நபியாக உயர்ந்த உண்மையான மனிதரின் கதை. இது வெறும் கதையல்ல, இது அல்லாவின் கிருபையின் சாட்சி. இது யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை. ஒரு பசுமையான பசுமை நிலங்களில் ஒரு அழகான சிறுவன் யூசுப். அவரது கண்கள் விண்ணை நோக்கியவாறு பிரகாசித்தன. அவர் தனது அப்பா யாக்கூப் நபியின் அருகில் ஓடிவந்தார். அப்பா, நான் ஒரு கனவு கண்டேன். சூரியனும் சந்திரனும் 12 நட்சத்திரங்களும் எனக்கு வணங்கி நின்றன.
என் மகனே, இது ஒரு பெரிய நியாமத்துக்கான அறிகுறி. ஆனா உன் சகோதரர்களிடம் இதை சொல்லாதே, அவர்கள் பொறாமை கூடும்.
அந்த கனவு பொறாமையையும் தீமையையும் தூண்டியது. அவரது சகோதரர்கள் யூசுப்பை வெறுத்தனர். ஏனெனில் அவரிடம் இருந்தது அப்பாவின் அன்பு, அழகு, அறிவு. அவர்கள் திட்டமிட்டனர், யூசுப்பை கிணற்றில் வீசிவிடுவோம். பிறகு அப்பா அவரை மறந்து விடுவார். ஒரு நாள் யூசுப்பை அவர்கள் அழைத்தனர், கிணற்றருகே கொண்டு சென்றனர். அவர் சிரித்தபடியே சென்றார், ஏனெனில் அவன் நம்பிக்கை இருந்தவன். அவர்கள் அவரை ஆழ்ந்த கிணற்றில் தள்ளினர். இருள், அமைதி, பயம். ஆனால் யூசுப் அழைக்கிறார், யா அல்லாஹ், என்னை விடுவி. பிறகு அவர்கள் தங்கள் தந்தையான யாக்கூப்பிடம் சென்று, யூசுப் ஒரு நரியால் விழுங்கப்பட்டுவிட்டான் என பொய்யாகக் கூறினார்கள். அவருடைய சட்டையை காரமாகக் காட்சிப்படுத்தி தங்களது கதையை நம்ப வைக்க முயன்றார்கள். ஆனால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வார்த்தைகளை நம்பவில்லை. அவர் திகைத்து ஆழ்ந்த வருத்தத்தில் மூழ்கினார். ஆனால் தன் துயரத்தில் கூட அவர் அல்லாஹ்வை மட்டுமே நம்பி அவரிடம் உதவி வேண்டி கேட்டார். அல்லாஹ் யூசுப்பை அலைஹிஸ்ஸலாம் விட்டுவிடவில்லை. அவர் தனது பாதுகாப்பில் அவரை வைத்திருந்தார். சில நாட்கள் கழித்து ஒரு வணிகக் குழு அந்த பகுதியில் பயணம் செய்து கொண்டு வந்தது. அவர்கள் தங்கள் தாகம் தீர கிணற்றை நோக்கிச் சென்றனர். அந்த குழுவில் ஒருவர் தண்ணீர் எடுக்க தனது பாத்திரத்தை கிணற்றுக்குள் இறக்கினார். அப்போது எதிர்பாராத வகையில் அந்த பாத்திரத்தில் ஒரு சிறுவன் பதிந்து வந்தான். ஆஹா, இது ஒரு சிறுவன் என்று அவர்கள் ஆச்சரியத்துடன் கூறினர். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழகும் நேர்மையும் கொண்ட ஒரு சிறுவனாக இருந்தார். அந்த வணிகக் குழு அவரை எடுத்துச் சென்று அடிமை போல விற்க முடிவு செய்தது. ஆனால் அல்லாவின் திட்டம் இன்னும் பெரியதாகவும் மகத்தானதாகவும் இருந்தது. இது யூசுப்பின் அதிசயமான பயணத்தின் ஒரு முக்கியமான திருப்புமுனைதான். அவர்கள் சந்தையில் எளிய விலையில் அவரை விற்றனர். அவரை வாங்கியவர் ஒரு அரச மாளிகையின் அதிகாரி. அங்கேயே யூசுப் வளர்கிறார், அழகில், அறிவில், தூய்மையில். ஆனால் சோதனை மீண்டும் வந்தது. அந்த மாளிகையில் அதிகாரியின் மனைவி யூசுப்பின் அழகில் கவரப்பட்டாள். அவள் கதவை பூட்டினாள். தவறான அறைகூவல். ஆனால் யூசுப் ஓடினார். அவரது உடை பின்னால் கிழிந்தது, ஆனால் அவருடைய இதயம் அல்ல. அவர் சொன்னார், நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன். இதுதான் உண்மையான வீரன். அந்த அதிகாரியும் நம்பவில்லை. ஆனால் பழியோடே அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். சிறையில் கூட அவர் பொறுமை காந்தார். அல்லாவின் துணையுடன் அவர் ஒளி வீசியவர். அவர் பக்கத்தில் இருந்த கைதிகளின் கனவுகளை விளக்கினார். அவர்கள் அதை கேட்டு நடப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள்.
அவர்கள் சொன்னார்கள், இவன் சாதாரண மனிதர் அல்ல. இவன் ஒரு விலக்கான மனிதர். ஒருநாள் நாட்டின் மன்னர் கனவு கண்டார். 7 கன்று மாடுகள், 7 வாடிய பயிர்கள். அதை யாரும் பொருள் கூற முடியவில்லை. அந்த கனவு அவரை யோசிக்க செய்தது. அவரது அதிகாரிகள் யூசுப் பற்றி சொன்னார்கள். மன்னர் அவரை அழைத்து விளக்க சொன்னார். யூசுப் அதை விளக்கினார். 7 வளமான ஆண்டுகள் வரும். அதன்பின் 7 உலர்ந்த ஆண்டுகள். உணவு சேமியுங்கள். சிக்கனமாக இருங்கள். மன்னர் அதிர்ச்சி அடைந்தார். பிறகு அந்த அறிவு யூசுப்பை அரசாங்கத்தின் உணவு விநியோகம் செய்யும் அதிகாரியாக உச்சிக்கு அழைத்தது. நாள்கள் கடந்து அவர் மக்கள் அனைவருக்கும் தானியங்கள் சரியாக பகிர்ந்து கொடுத்து மக்கள் அனைவரும் நன்றாக பார்த்து கொண்டார். அப்போது அவரது சகோதரர்கள் தானியம் வேண்டி அவரை தேடி வந்தனர். அவர்கள் யூசுப்பை அடையாளம் காணவில்லை. ஆனால் யூசுப் அவர்களை அடையாளம் கண்டுகொண்டார் செய்தார். அவர்களுக்கு தானியம் வழங்கி உங்கள் தந்தையுடன் அடுத்த முறை வாருங்கள், இன்னும் ஆதிகமாக தருகிறேன் என்று சொன்னார். அவர்கள் சென்று யாகுப்பிடம் சொன்னார்கள். அவரும் அதை கேட்டு சென்றார். அப்போது யூசுப் அவர்கள் தந்தை பார்த்து மகிழ்ச்சியடைந்தார். யாகுப் அவரை புரிந்து கொண்டார். இருவரும் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தினர். அவருடைய சகோதரர்கள் யூசுப்டம் மன்னிப்பு கேட்டார்கள். யூசுப் நபி சொன்னார், இன்றைய நாளில் உங்களுக்கு பழி இல்லை. அல்லாஹ் உங்களை மன்னிப்பார். அவர் அருளாளர். முடிவில் அந்த சிறுவனின் கனவு முற்றிலும் நிறைவேறியது. அவர் தனது பெற்றோரை அரசரின் ஆசனத்தில் அமர வைத்தார். அவர் சொன்னார், இது அல்லாவின் கிருபை. இந்த வாழ்க்கைக் கதை நமக்கு சொல்வது என்ன? தீமை வந்தாலும் பரிசோதனைகள் வந்தாலும் நம்பிக்கையை விட்டுவிடாதீர்கள். யூசுப் நபியின் கதையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, அல்லாஹ் நம்முடன் இருக்கிறாரே என்ற நம்பிக்கை போதுமானது.